இத்திருத்தலம் முதன் முதலில் தோன்றிய சிவ திருத்தலமாகும். இக்கோவில்தான் சிவபெருமானுக்காக அமையப்பெற்ற முதல் கோவிலாகும். இவ்வூரே சிவபெருமானது சொந்த ஊர் என்று கூறப்படுகிறது. இத்திருத்தலம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த கோவில் புராணமும் புராதனமும் பின்னி பிணைந்த திருத்தலமாகும்.
தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான சிவ திருத்தலங்கள் அமைந்துள்ளன. அவற்றுள் 276 தலங்கள் மட்டுமே பாடல் பெற்ற தலங்கள் என்ற சிறப்பை பெற்றுள்ளன. சிவ திருத்தலங்களிலேயே முதன் முதலில் பாடல் பெற்ற திருத்தலம் இந்த திருத்தலம்தான். சமய குரவர்கள் நால்வரில் ஒருவரான மாணிக்கவாசக பெருமான் தன் வாழ்நாளில் பெரும் பகுதியை இத்திருத்தலத்தில்தான் கழித்தாராம். அவர் தம் பாடலில் சிவபெருமான் உண்பதும் உறங்குவதும் இந்த திருத்தலத்தில்தான் என கூறியுள்ளார்.
அன்னை பார்வதி தேவிக்கு ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சிவபெருமான் ரகசியமாக உபதேசித்தாராம். மேலும் பார்வதி தேவிக்கு பள்ளியறையில் அறைக்குள் வைத்து நடன கலையை போதித்தார். அதன் பின்புதான் சிதம்பரத்தில் அனைவரும் அறிய அம்பலத்தில் ஆடினாராம். மண் தோன்றும் போதே மங்கை தோன்றியது என்று கூறுவார்கள். ஆகையால் உலகிலேயே முதன் முதலாக தோன்றிய சிவன் கோயில் இந்த கோவில் ஆகும். ஆதி காலத்தில், அதுவும் நவகிரகங்கள் அறியப்படாத காலத்தில் இருந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் போன்றவை மட்டுமே இங்கு கிரகங்களாக இருக்கிறது. இதிலிருந்தே இந்த ஆலயம் மிக மிக பழமையானது என்பதை அறியலாம்.
இந்த திருத்தலம் சிவபுரம், தக்ஷண கைலாயம், சதுர்வேதி மங்கலம், இளந்திரை பள்ளி, பிரம்மபுரம், பத்ரிகா கஷேத்திரம், வியாக்கிரபுரம், மங்களபுரி, பத்ரி சயன சத்திரம், ஆதி சிதம்பரம் என்னும் பல பெயர்களில் அழைக்கப்பட்டிருக்கிறது.
இத்தலத்தில் உள்ள சிவபெருமான் மங்களநாதர் சுயம்புவாக இலந்தை மரத்தடியில் தோன்றியவர். அந்த இலந்தை மரமே இத்தலத்தின் தல விருட்சமாகும். அந்த மரம் இன்றும் இங்கு இருக்கிறது. மங்களநாதர் உடனுறை அம்பிகையின் பெயர் மங்களேஸ்வரி என்பதாகும். மங்களநாதர் காட்சி கொடுத்த நாயகராகவும் பிரளயகேஸ்வரராகவும் அழைக்கப்படுகிறார். அம்பாள் மங்களாம்பிகை மற்றும் சுந்தர நாயகி என்று அழைக்கப்படுகிறாள். இங்கு மங்களநாதர் சன்னதி, மங்களாம்பிகை சன்னதி, மரகத நடராஜர் சன்னதி, சகஸ்ரலிங்க சன்னதி இந்த நான்கும் தனித்தனி கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம், கொடிமரம் என தனித்திருப்பது குறிப்பிடத்தக்கதாகும்.
இந்த திருத்தலத்தில் சுவாமியை அம்பாள் அனுதினமும் பூஜை செய்வதாக ஐதீகம். சாபம் பெற்ற அம்பாள் பரதவர் மகளாக பிறந்து சாப விமோக்ஷணம் பெற்று சொக்கலிங்க பெருமானால் மணக்க பெற்று வேத பொருளானது சுவாமியினால் அம்பாளுக்கு உபதேசிக்கப்பட்ட பின்பே சுவாமி அம்பாளை மதுரைக்கு அழைத்து வந்ததாக மதுரை புராணம் கூறுகிறது. இந்த திருத்தலத்திலே வேதவியாசர், காகபுஜண்டர், மிருகண்டு முனிவர், வாணாசுரன், மயன், மாணிக்கவாசகர், அருணகிரிநாதர் ஆகியோர் வழிபட்டு எம்பெருமான் ஈசனின் அருள் பேறு பெற்று இருக்கின்றார்கள். காகபுஜண்ட முனிவருக்கு கௌதம முனிவரால் ஏற்பட்ட சாபம் இந்த திருத்தலத்தில் தான் நீங்க பெற்று இருக்கிறது. சிவனடியார்கள் 60,000 பேர் இங்கு ஞான உபதேசம் பெற்றிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது.
காரைக்கால் அம்மையாரும் இங்கு வந்து ஈசனை வழிபட்டு சென்றிருக்கிறார். மாணிக்க வாசகருக்கு ஈசன் உருவ காட்சி தந்த சிறப்பு கொண்ட தலம் என்னும் பெருமையையும் உத்தர கோசமங்கைக்கு உண்டு. இங்கு இலந்தை மரத்தடியில் எழுந்தருளிய மங்கை பெருமான் என்று சிவனால் போற்றப்படுகின்றார்.
மாணிக்கவாசக பெருமான் நின்ற கோலத்திலும் சிவலிங்க வடிவிலும் காட்சி தருகிறார். மற்றும் மாணிக்கவாசகர் இத்தலத்தில் மட்டும்தான் ஜடாமுடியுடன் காட்சி தருகிறார். எட்டாம் திருமுறையான திருவாசக தொகுப்பில் ஆறாவது பதிகமான நீத்தல் விண்ணப்பம் என்னும் திருவாசக பகுதி இத்தலத்தில்தான் பாடப்பெற்றுள்ளது.
திருவாசகத்தில் 38 இடங்களில் உத்திரகோசமங்கை பற்றி மிக அற்புதமாக போற்றி பாடியிருக்கின்றார் மாணிக்கவாசகர். அம்பாள் மங்களேஸ்வரியை போற்றும் வகையில் வாதா சுப்பிரமணியன் என்பவர் பிள்ளை தமிழ் பாடியிருக்கின்றார். இத்திருத்தலத்தின் வரலாற்று சிறப்பு பற்றி இப்பொழுது பார்ப்போமா? உலகிலேயே மிகுந்த சிவபக்தனான ஒருவனைத்தான் மணம் முடிப்பேன் என்று காத்திருந்தாளாம் மண்டோதரி. இதனால் நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமலேயே இருக்கிறது. பின்னர் இத்தலத்தின் சிவபெருமானையும் அம்பாளையும் மண்டோதரி வணங்கி வந்திருக்கின்றாள். அதன் பிறகே சிவபக்தனான ராவணனை கரம் பிடித்திருக்கின்றாள். அது மட்டுமல்ல, ராவணன் மண்டோதரி திருமணம் இத்திருத்தலத்தில் தான் நடைபெற்றிருக்கின்றது. இத்தலத்தில் மங்கள காரியமாக வேண்டி திருமணம் நடைபெற்றதால் அப்பன் மங்களநாதர் என்றும் அம்பாள் மங்களேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறது. எனவே இந்த ஆலயம் வரும் அனைவருக்கும் மங்கள காரியம் கண்டிப்பாக நடைபெறும் என்பது அனுபவ உண்மையாகும்.
மதுரையிலும் மதுரையை சுற்றியும் எம்பெருமான் ஈசன் நிறைய திருவிளையாடல்களை நடத்தியிருக்கின்றார். திருவிளையாடல் புராணத்தில் வருகின்ற வலை வீசி மீன் பிடித்த படலம் இந்த திருத்தலத்தில்தான் நடந்திருக்கின்றது என்று வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இக்கோவில் வாசலிலே விநாயகரும் முருகப்பெருமானும் இடம் மாறி இருப்பது இங்கு குறிப்பிடத்தகுந்த அம்சமாகும். இங்கு முருகப்பெருமானுக்கு இந்திரன் தனது ஐராவதத்தை இத்தலத்தில்தான் கொடுத்தான் என்று ஆதி சிதம்பர மகாத்மியம் என்னும் புராண நூல் விவரிப்பதாக கூறுகின்றனர்.
இத்தலத்தில் 11 விநாயகர் சிலைகளை பிரதிஷ்டை செய்திருக்கின்றார்கள். சிவபெருமானை பிரகாரமாக சுற்றி வரும் பொழுது மகாலட்சுமியையும் தரிசனம் செய்யலாம். இத்திருத்தலத்தின் ராஜகோபுரத்தில் சரபேஸ்வரன் சிலை அமைந்திருக்கிறது. இத்தலத்தின் திருக்குளத்தில் காணப்படும் மீன்கள் கடல் மீன்களாக இருக்கின்றனர். ஒரு நாள் கூட இந்த குளத்தில் உள்ள மீன்கள் இறந்தது கிடையாது என கூறுகின்றனர். இது இந்த கோவிலின் சிறப்பாகும்.
ஈஸ்வர தலங்களிலேயே இங்கு மட்டும்தான் இறைவனுக்கு தாளம்பூ சாற்றப்படுகிறது என்பது ஒரு சிறப்பான செய்தி. ஏனெனில் அடிமுடி காணச் சென்று பொய் சாட்சிக்காக தாளம்பூவை சாட்சிக்கு அழைத்த பிரம்மாவுக்கும் பொய் சாட்சி சொன்ன தாளம்பூவுக்கும் இங்குதான் சாப விமோசனம் கிடைத்தது என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த திருத்தலத்தில் சித்திரை திருக்கல்யாண திருவிழா 12 நாட்களும், மார்கழி திருவாதிரை திருவிழா 10 நாட்களும் விமர்சையாக கொண்டாடப்படுகிறது.